அன்புக்குரிய உறவுகளே, பொதுமக்களே, ஒரு முக்கியமான ஒரு செய்தி. நேற்று பார்த்தீங்கன்னா விபத்தில் கார் வேன் மோதலில் வந்து தூத்துக்குடி மாவட்ட குடிமை பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு எஸ்ஐ திரு கார்த்திகேயன் அவர்கள் வந்து இறந்து போயிருக்காங்க விபத்தில். இதில் வந்து காவலர்கள் தரப்பில் வந்து அவருக்கு வந்து 1 கோடி ரூபாய் நிவாரணம் அளிக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கை வந்து மிக மிக நியாயமானது. கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் அருந்தி இறந்தவங்க குடும்பத்துக்கு வந்து 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. நம்மளாம் ஏன் அப்படி கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கிற மாதிரி 10 லட்ச ரூபாயை கவர்மெண்ட் கொடுக்குதுன்னு கேட்குறோம். இருந்தால் கூட வந்து அவருடைய குடும்ப சூழ்நிலையை கருதி இன்னொரு பக்கம் பார்க்க வேண்டியிருக்கு. இவனுங்க செத்துட்டு போயிடுவானுங்க சாராயத்தை குடித்து, அந்த குடும்பம் என்ன செய்யும் பாவம். அதனால் அது என்னவோ நடக்கட்டும், நல்லது நடந்தால் சரிதான், அடுத்தவங்களுக்காவது அது கிடைக்கட்டும் அப்படின்ற எண்ணத்தில் யாரும் அதை பெருசாக விவாதிக்கலை. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சட்டப்படி வந்து ஏதாவது ஒரு அகால மரணம், துர்மரணம், கொலை, இந்த மாதிரி ஒரு அப்பாவிகள் கொல்லப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்களில் கூட வந்து 357 சிஆர்பிசியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறைந்தபட்சம் வந்து அதாவது 3 லட்ச ரூபாய் அப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதே போல் அந்த ஆசிட் அடிக்கிறது அந்த மாதிரி விஷயங்களில் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்புப்படி அதுலேயும் வந்து 3 லட்ச ரூபா அந்த அளவில் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்சிஎஸ்டி ஆக்டில் கூட வந்து அதிகபட்சம் உயிரிழப்புக்கு வந்து 8.5 லட்ச ரூபா தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான். ஆனால் கள்ளச்சாராயம் வந்து எல்லாத்தோட உயர்ந்தது போல் 10 லட்ச ரூபா நிவாரணம் கொடுத்துருக்காங்க. சரி, ஏதோ ஏதோ குடும்பங்கள் வாங்கி நல்லா இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வலி இழப்பு அவங்களுக்கு தான் தெரியும். அதே சமயத்தில் வந்து இந்த காவலர்கள், இந்த கீழ்நிலையில் இருக்கக்கூடிய எஸ்ஐ போன்றவர்கள் வந்து இப்படி மரணம் அடைந்துடுறாங்க. அதிகாரிகளுக்கு நிறைய பேருக்கு வசதி இருக்குது, அவங்களுக்கு வந்து நிவாரணங்கள் எதுவும் தேவைப்படாமல் போகலாம். களத்தில் இருக்கக்கூடியவங்க காவலர்களும் எஸ்ஐ போன்ற இன்ஸ்பெக்டர் போன்ற கீழ்நிலை அதிகாரிகளும் தான். இவங்க டெய்லி நேருக்கு நேர் வந்து செத்து செத்து பிழைக்க வேண்டியிருக்கு. திருடனை பிடிக்க போனால் அவன் ஏதாவது பண்ணி போகிறான். இங்கே முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பண்டின்னு ஒரு ஆய்வாளரை வந்து நார்த்துக்கு போகும்போது சுட்டுட்டானுங்க. அதே போல் வந்து சில பேரை வந்து அக்யூஸ்டு ரவுடி வந்து வெட்டிடுறான். அதுபோக இவங்க வந்து கால நேரம் இல்லாமல் பணியாற்ற வேண்டியிருக்கு, மன உளைச்சல், லீவு கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்க மன உளைச்சலில் அல்லது வந்து ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணும்போது டயர்டில் தூங்கினா கூட சிக்கல் தான். அப்படிப்பட்ட ஒரு அபாயகரமான பணியில் இருக்கிறாங்க. அதில் வந்து நேற்று எஸ்ஐ கார்த்திகேயன் சார் வந்து இறந்து போனது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்படி இருந்தும் கூட வந்து தமிழக அரசு வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய நிவாரணத்தை கொடுக்கணும் அப்படின்றது நேதாஜி சுபாஷ் சேனையினுடைய கோரிக்கை.
இவருக்கு மட்டும் இல்லை, காவலர்கள், அதுவும் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய காவலர், எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர் போன்றவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து 1 கோடி ரூபா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணணும் மினிமம். அது வந்து காலப்போக்கில் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு தான் கேட்டுட்ருக்கோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு காவலர் வந்து ஒரு 30,000 ரூபா சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுக்கிடுவோம். வீட்டு வாடகை குறைஞ்சது ஒரு 10,000 ரூபா வந்துடுது, நல்ல வீடு பார்த்து சிட்டியில் குடியிருக்கணும்னா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளைகள் வந்து ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னா அந்த ஸ்கூலுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கட்ட வேண்டியிருக்கு. வேன் ஃபீஸு, நம்ம மருந்து மாத்திரை எல்லாம் சேர்த்து ஆவரேஜாக பார்த்தா மாதத்துக்கு அதில் ஒரு 10,000-15,000 ரூபா காலி ஆயிரும். அதுபோக அவர் சாப்பிட்றதுக்கு ஒரு 10,000 ரூபா அவருக்கு தேவை. அவருடைய மனைவி, அவருடைய குழந்தைகள் விசேஷம் நல்லது கெட்டது பார்க்கணுன்னா அதுக்கு ஒரு 20,000 தேவை. அதுபோக அவருடைய சொந்த செலவு, பெட்ரோலு, மொபைலு, இப்படிலாம் பல செலவு இருக்குது. ஒவ்வொரு காவலர்களுக்கும் குறைந்தபட்சம் 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தா தான் இதை தீர்க்க முடியும். ஆனால் அந்த அளவில் சம்பளங்கள் இல்லை. அப்படிங்கும்போது இந்த தமிழக அரசானது விரைவாக ஒரு தீர்மானத்தை போட்டு காவலர்களுக்கும் கடைநிலையில் இருக்கக்கூடிய எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர் போன்றவர்களுக்கும் சம்பளத்தையும் அதிகரிக்கணும். அதே போல் வந்து இவர்கள் இந்த இறப்பு போன்ற சமயங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நிதி உதவி அளித்து அவர்கள் வந்து உலகத்தையே காப்பாற்றுறாங்க. அவர்களை இந்த தமிழக அரசு வந்து காப்பாற்றி விடணும் அப்படின்னு எங்களுடைய கோரிக்கை. இந்த இறந்து போன கார்த்திகேயன் சார் அவருக்கும், அதே போல் இன்னும் பல இடங்களில் லேடிஸு, உமன் பிசி இறந்துருக்காங்க. ஒரு இடத்துல வந்து மதுரை மாவட்டத்தில் ஒரு இடத்துல வந்து ஒரு பிசி ஒருத்தர் இறந்துருக்காரு. இப்போ எல்லாருக்குமே எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்றைக்கும் வந்து நமக்குள்ள 1000 முரண்பாடுகள் இருக்கலாம். காவல்துறை மேலே வந்து அதிகமாக வழக்கு போட்டவன் நான் தான். ஆனால் அதுக்காக தவறு செய்யாத காவல்துறை ஏன் பாதிக்கப்படணும்? அதனால் எந்த நிமிஷம்னாலும் கண்டிப்பாக நீங்கள் என்னை அணுகலாம். இதுக்கு தேவையான முன்னெடுப்புகளை நேதாஜி சுபாஷ் சேனை சார்பாக செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். அதே போல் காவலர்கள் விஷயத்தில் அவங்களுக்கு என்றைக்குமே சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. நேதாஜி சுபாஷ் சேனைக்காக வழக்கறிஞர் டாக்டர் மகாராஜன்.